ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பிரபல சீரியல் நடிகையும் நடிகரும் பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்களோட காதலை வெளிப்படுத்துகிற வகையில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. ஸோ யார் அவங்க, என்ன பதிவை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக அந்த பதிவில் நம்ம பார்ப்போம். யூடியூப்பில் வந்த காமெடி வீடியோஸ், வெப் சீரிஸ் போன்றதில் நடித்து பிரபலமாக இருக்கிறவர் தான் அரவிந்த் சேஜு. அதே மாதிரி இவரை ரீசெண்டாக கனா காணும் காலங்கள் வெப் சீரிஸில் நம்ம பார்த்துருப்போம். அதில் லீட் ரோலில் நடிச்சிருப்பார். விஜய் டிவியில் வர இருக்க ஐயனார் துணை சீரியலையும் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கமிட் ஆகியிருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரோலில் தான் நடிக்கிறாரு. ஸோ இவரும் சன் டிவியில் வந்த நிறைய சீரியலில் நடித்த sangeetha அவங்க. விஜய் டிவியில் வந்த தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் நம்ம இவங்களை பார்த்துருப்போம். ஸோ நிறையா சின்னத்திரை தொடர்களில் நடித்து பிரபலமாக இருக்கிறவங்க தான் sangeetha. ஸோ இவங்களும் அரவிந்த் சேஜு அவங்களும் தான் காதலிச்சுட்டு வராங்களாமா. கூடிய விரைவிலேயே திருமணம் செஞ்சுக்கிருக்காங்க. ஸோ அது குறித்த ஒரு பதிவை தான் இவங்களே அஃபீஷியலாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதிவின் மூலமாக இவங்களோட காதலை அறிவிச்சிருக்காங்க. Counting down the days until forever starts, locked in for life, hashtag couple soon, love of my life, getting married, wedding bells போன்ற ஹேஷ்டேகோட ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்களோட இந்த ஹேஷ்டேக்லேருந்தே தெரியுது இவங்களோட திருமணத்தை இன்னும் சில வாரங்களே நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு காதலை அறிவிச்சிட்டாங்க, மேரேஜும் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ்க்கெல்லாம் தெரியப்படுத்திட்டாங்க. இவங்களோட இந்த பதிவை பார்த்தா யூடியூபர்ஸ் பலரும் ப்ளஸ் சீரியல் பிரபலங்கள் பலரும் வாழ்த்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை அரவிந்துக்கும் சரி sangeetha அவங்களுக்கும் சரி தெரியப்படுத்திக்கிறோம். நீங்களும் விஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே ஷேர் பண்ணுங்கள். Thank you all.